என்ன சந்தனகுமார் ப்ரோ, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தரையும் காணும். புது ஃப்ரெண்டாச்சும் வந்திருக்காங்க. நம்ம பழைய ஃப்ரெண்டு ஒருத்தரையும் காணும். நீங்களும் சரவணன் ப்ரோ மட்டும்தான் வந்திருக்கீங்க. மற்ற யாரையும் காணும். ஏன் சாமி? ஆ அக்காவை எடுத்தர சொல்லு. ஆமா, ஃபாலோ கொடுத்துருக்கேன். ம் okay bro, okay. Hi Suresh bro, வணக்கம். மாலை வணக்கம். மாலை வணக்கங்க. டீ காஃபிலாம் ஆச்சா? வணக்கம். Welcome to our channel. நாமும் வளர்ந்து சாதிப்போம். ம் தமிழ்ல சொல்லல, இங்கிலீஷ்ல சொன்னேன். தமிழ்ல போட்டாங்கன்னா வராது என்னுடைய சேனல். இங்கிலீஷ்ல சொன்னேன். விநாயக் அஃபிஷியல் ஹாய். ஹாய்ங்க. நீங்க ஃபாலோ கொடுங்க. ஓகே ஓகே ப்ரோ, கொடுக்குறேன். சிஸ்டர் சொல்லுங்க. சிஸ்டரா பிரதரா? வாங்க வணக்கம். நான் கொடுக்குறேன் கொடுக்குறேங்க, ஃபாலோ கொடுக்குறேன். என்ன பேர்? இதே பேர் தானா? கண்டிப்பா கொடுக்குறேன். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? வீட்டில் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டேன் ப்ரோ, எல்லோரும் நலம். இருங்க கலை அவர்களே, சைலண்ட் லைவ்ல போய் பார்த்துட்டு வாரேன். என்னத்தை பார்க்க போறீங்க? சைலண்ட் லைவ்ல சேனலை பார்க்க போறீங்களா? அருண்குமார் ப்ரோ ஹாய், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Follow me. Okay, double touch பண்ணி லைக் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? எல்லோரும் லைக் போட்டிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? டெய்லி லைவுக்கு வாங்க, சரிங்களா?
Malayan Malayan twenty seven okay okay. Santhankumar bro அங்க போய் மெசேஜ் போட்டீங்க போல. அனைவரும் கைப்புள்ள லைவுக்கு வாங்க. அங்கதான் கலைச்செல்வி இருக்காங்க. ஆமா ஆமா. கண்ணாடியா கலாட்டுவா என்ன பேரு? கண்ணாடிய கலட்டா? ஐடி நேம் சூப்பருங்க. கண்ணாடிய கலட்டு. ம் சூப்பர் சூப்பர். வணக்கம். அங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் நீங்க வர சொல்லி. ஓகே ஓகே, உங்க மெசேஜ் பின் செய்யப்படுகிறது சரிங்களா? நீங்க அங்க போட்டிருக்கிறீங்க. நான் உங்க மெசேஜஸ் பின் பண்ணிட்டேன் சந்தனகுமார் ப்ரோ. கண்ணாடிய கலட்டு வாங்க வணக்கம். நாமும் வளர்ந்து அதுதான் அதானே. Yes yes S M Kumar bro அதே அதே ம் அதே அதே சூப்பருங்க. அதுதாங்க. என்னாச்சு எல்லாம் சைலண்டா இருக்கீங்க? எங்க போயிட்டீங்க எல்லாரும்?